அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்னைக்கு டிசம்பர் இரண்டாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகளை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் செய்தியாக பாருங்கள். தொழில்துறை எரிசக்தி திறனில் தமிழகம் முதலிடம். தொழில்துறை எரிசக்தி செயல்திறனில் தமிழகம் ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூன்று சதவீதம் மதிப்பெண்கள் பெற்று இந்திய அளவில் முதலிடத்தை பிடித்துள்ளதாக தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போது தொழில்துறை எரிசக்தி திறன் வந்து தமிழ்நாடு ஐம்பத்தி அஞ்சு புள்ளி மூணு சதவீதம் பெற்று முதலிடத்தில் இருக்காங்க இந்திய அளவில். அதன் விளைவாக தொழில்துறை எரிசக்தி திறனில் மாநில ஆற்றல் திறன் குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் குழு ஒன்றில் தமிழகம் ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூணு சதவீதம் மதிப்பெண்களை வந்து பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்திய அளவில் தமிழகம் முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளது. அதைத் தொடர்ந்து ஆந்திர மாநிலம் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் பெற்று இரண்டாம் குழுவில் இடம்பெற்றுள்ளது. மேலும் ஒடிசா வந்து இருபத்தி மூணு புள்ளி ஒரு சதவீதம் பெற்று அடுத்து அடுத்த அடுத்த பிளேஸில் வந்து இருக்காங்க. ஸோ தமிழ்நாடு மட்டும் பார்த்துக்கோங்க ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூன்று சதவீதம். அடுத்ததாக கட்டுமானத்துறையிலிருந்து ஆற்றல் திறன் முயற்சிகளை ஊக்குவிப்பதிலும் செயல்படுத்துவதிலும் முன்னணி மாநிலமாக தமிழகம் வந்து உருவெடுத்திருக்காங்க. மேலும் அதிக எண்ணிக்கையிலான சான்றளிக்கப்பட்ட பசுமை கட்டடங்களை கொண்ட முதல் மூன்று மாநிலங்களில் ஒன்றாக தமிழகம் வந்து திகழ்கிறது. அப்போது அதிக எண்ணிக்கையிலான பசுமை கட்டடங்களை கொண்ட சான்றளிக்கக்கூடிய கட்டடத்தில் தமிழகம் வந்து முதல் மூன்று மாநிலத்தில் வந்து ஒன்றாக திகழ்கிறது. அதே போல் எரிசக்தி பாதுகாப்பு முயற்சிகளை அங்கீகரிக்கும் விதமாக இருபத்தி ஐந்து மாநிலங்கள் எரிசக்தி பாதுகாப்பு விருதுகளை பெற்றுள்ளன. இதில் தமிழகம், மகாராஷ்டிரா மற்றும் ஒடிசா ஆகிய மாநிலங்கள் அதிக எண்ணிக்கையிலான விருதுகளை பெற்று முன்னணியில் உள்ளன. அடுத்த நிலையில் குஜராத் வந்து இடம்பெற்றிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்காம் ஆண்டில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கான ஆற்றல் திறன்களுக்கு மொத்தம் ரெண்டு புள்ளி ஆறு கோடி வந்து முதலீடு ஊக்கப்படுத்தியுள்ளது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன நமக்கு தெரியணும்னா தொழில்துறை எரிசக்தி திறனில் வந்து தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. அடுத்ததாக சாலைகளில் வந்து ஏற்படுற விபத்தில் தமிழகம் வந்து முதலிடத்திற்கு தமிழகம் முதலிடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசிய நெடுஞ்சாலைகளில் நிகழ்ந்த விபத்து உயிரிழப்புகளில் பதினொன்று புள்ளி ஏழு சதவீதத்துடன் உத்தரப்பிரதேசம் முதலிடத்திலும் பத்து புள்ளி நாலு சதவீதத்துடன் தமிழகம் இரண்டாவது இடத்திலும் வந்து உள்ளது. இது தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்படுறது காமனாக. ஆனால் காமனாக வந்து பார்த்திங்கன்னா சாலை விபத்தில் வந்து எந்த ஸ்டேட் ஃபஸ்ட்டு அப்படின்னா தமிழகம் தான் வந்து ஃபஸ்ட் எடுத்திருக்காங்க. அதுக்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதிவேகமாக போடுறது அது காரணம். ஸோ அதிவேகமாக போடுறதுக்கு வந்து நீங்கள் ஃபைனை வந்து போட்டிங்க அப்படின்னா அவங்க அதிவேகமாக போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிவேகமாக வாகனத்தை இயக்குவதற்கு வாகனத்துக்கு தகுந்தாற் போன்று இரண்டாயிரம் முதல் நான்காயிரம் வரை வந்து மோட்டார் வாகன சட்டத்தின் புதிய விதிகளின் கீழ் அபராதம் விதிக்கப்படுகிறது. சாலை விதிகளை மீறும் வாகன ஓட்டுநர்களுக்கு ஐநூறு முதல் ஆயிரம் வரை அபராதம் விதிக்கப்படுகிறது. அபாயகரமான வாகனத்தை இயக்குபவர்களுக்கு இரண்டு ஆண்டு சிறை அல்லது பத்தாயிரம் வரை வந்து அபராதம் விதிக்கப்படுகிறது அப்படின்னு மோட்டார் வாகன சட்டத்தின்படி சொல்லியிருக்காங்க. இந்த மோட்டார் வாகன சட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இருந்து வருகிறது. அடுத்த திருக்குறள். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சுவதையே அறிவுடையவரின் தொழிலாகும். அதிகாரம் அறிவுடைமை.
அடுத்ததாக நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தற்பொழுது ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன் வந்து இருக்கார். அதே போல் நாட்டின் முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் வந்து இருந்திருப்பார். அதே போல் நாட்டின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதிபா பட்டேல். நாட்டின் இரண்டாவது பெண் குடியரசுத் தலைவர் வந்து தற்பொழுது திரௌபதி முர்மு. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. திரௌபதி முர்மு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது குடியரசுத் தலைவர். அடுத்ததாக நடப்பு நிதியாண்டில் நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி கூடுதல் செலவினம், நாடாளுமன்றத்தில் துணை மானிய கோரிக்கை வந்து தாக்குதல். என்னன்னா நடப்பு நிதியாண்டில் மத்திய அரசு ரூ நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி கூடுதல் செலவினங்கள் உள்ளடக்கிய துணை மானிய கோரிக்கை வந்து நாடாளுமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கூடுதல் செலவினத்துக்காக துணை மானிய கோரிக்கையை இந்த முதல் தொகுதியை வந்து மத்திய நிதி அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செஞ்சுருக்காங்க. இந்த துணை வரவு செலவு திட்டம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த துணை வரவு செலவு திட்டம் இல்லை துணை மானியம் அப்படின்னு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா போர் மற்றும் இயற்கை சீற்றத்தின் காரணமாக பஞ்சம் இது மாதிரி ஏற்படுதில்ல, அந்த டைமில் பட்ஜெட்டை வந்து ஒன்று உருவாக்குவாங்க. அதுதான் வந்து துணை மானிய வரவு செலவு திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ தினமணியில் இருந்த முக்கியமான நியூஸ் அவ்வளோதான். நம்ம அடுத்து ஹிந்து தமிழுக்கு போவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிசம்பர் இரண்டு இரவு பல்லாயிரம் உயிர்களை பறித்த போபால் விஷவாயு துயரத்தின் நினைவாக இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இரண்டாம் தேதி தேசிய மாசு கட்டுப்பாட்டு நாளாக அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். அதே போல் மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தமிழ்நாட்டில் எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது தேசிய மாசு கட்டுப்பாட்டு நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டு, அந்த போபால் விஷவாயு துயரத்தின் நினைவாக தான் வந்து கடைபிடிக்கப்படுது. சங்க காலத்தில் ஆசிரியர்கள் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டனர். எழுத்து, இலக்கியம், கணக்கு ஆகியவற்றை கற்பிப்பவர் கணக்காயர், இலக்கணம் பயிற்றுவிப்பவர் ஆசிரியர், சமய தத்துவங்களை போதிப்பவர் குறவர் அப்படின்னு மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. அடுத்ததாக ஜிஎஸ்டியை பற்றி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ஜீரோ, அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு அப்படின்னு அதனுடைய சதவீதம் இருந்துச்சு. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியுடைய சதவீதம் எப்படி இருக்குன்னா ஜீரோ, அஞ்சு, பதினெட்டு, நாற்பது அப்படின்னு இருக்குது. இப்போது இந்த புகையிலை பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீத ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட உள்ளது. இந்த புகையிலை பொருட்கள் வந்து விதிக்கப்படுற வரி பார்த்தீங்கன்னா பாவ வரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சிகரெட் மீதான கலால் வரி இரண்டு மடங்காக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சொல்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கிற ஜிஎஸ்டி விகிதத்தின்படி ஜீரோ சதவீத ஜிஎஸ்டி வந்து விலக்கு அப்படின்ற வார்த்தையில் வந்து குறிப்பிடுறாங்க. அதில் வந்து என்னென்ன அடங்கும் அப்படின்னா புதிதாக தயாரிக்கப்படக்கூடிய உணவு, பால், ரொட்டி, அது போக கல்வி பொருட்கள், தனிநபருக்கான சுகாதார காப்பீடு, இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ சதவீத ஜிஎஸ்டியில் அடங்கும். அதே போல் ஐந்து சதவீத ஜிஎஸ்டி வரி பார்த்தீங்கன்னா தகுதி விகிதம் அப்படின்னு அதுக்கான பேர் சொல்கிறாங்க. இதில் வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து அடங்குது. உதாரணத்துக்கு ஷாம்பு, சோப்பு, அதே போல் இந்த நடுத்தர ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ணுறோம்ல, அதுக்கான ஜிஎஸ்டி வந்து ஐந்து சதவீதத்துக்குள்ளே அடங்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நிலையான விலை அப்படின்னு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியை சொல்கிறாங்க. இதுக்குள்ளே என்னென்ன அடங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏசி, டிவி, ஃப்ரிட்ஜு, அதுபோல் இந்த காரு, பைக்கு, காரு டூ வீலருக்கான ஸ்பேர் பார்ட்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிலையான விலை பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியில் அடங்கும். அடுத்ததாக கடைசியான நிலை பார்த்தீங்கன்னா சிறப்பு விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீத ஜிஎஸ்டி வந்து விதிக்கிறாங்க. இதில் உயர் ரக கார்கள், மோட்டார் சைக்கிள்கள், அடுத்ததாக படகு, தனிப்பட்ட தனிப்பட்டவருடைய விமானம், அது போக பானங்கள், அடுத்ததாக ஆடம்பரம் மற்றும் தரமற்ற பொருட்கள், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீத ஜிஎஸ்டி வந்து விதிக்கிறாங்க. ஸோ இப்போ கரண்ட்டில் இருக்க ஜிஎஸ்டி விகிதம் வந்து எப்போலேருந்து அமல்படுத்தப்பட்டுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. என்னென்ன சதவீதம்? ஜீரோ, அஞ்சு, பதினெட்டு, நாற்பது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று கியூபா அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அது அதிக கரும்பு உற்பத்தி மற்றும் சர்க்கரை ஏற்றுமதியில் வரலாற்று ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்ததால் கியூபாவுக்கு இந்த பெயர் கிடைத்தது. அப்போது உலகின் சர்க்கரை கிண்ணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கியூபான்னு சொல்லுவோம். அதே போல் இந்தியாவுடைய சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படுகிற மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். அதே போல் இந்தியாவின் நூல் கிண்ணம் என அழைக்கப்படக்கூடிய மாநிலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. பல்லாவரம் மலையில் பதினேழாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கற்கோடாரி தொழிற்சாலைகள் இருந்துள்ளன. இதனை ராபர்ட் புரூஸ் பூட் என்ற இங்கிலாந்தைச் சேர்ந்த தொல்லியல் அறிஞர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் கண்டறிந்தார். அங்கே கிடைச்ச அந்த கை கோடாரி தான் வந்து கற்கருவி தொழிலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந் சென்னையுடைய பழைய அருங்காட்சியகத்தில் வந்து வச்சுருக்காங்க. சரிங்களா? தாம்பரம் அருகே மாடம்பாக்கத்தில் தேனுபுரீஸ்வரர் கோயில் உள்ளது. இரண்டாம் பராந்தக சோழன் எனும் சுந்தர சோழரால் கிபி பத்தாம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்டது. தற்போது இக்கோயில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. அப்போது இந்த தாம்பரம் அருகே மாடம்பாக்கத்தில் இருக்க தேனுபுரீஸ்வரர் கோயில் வந்து யார் கட்டிருக்காங்கன்னா இரண்டாம் பராந்தக சோழன் வந்து கட்டியிருக்காரு. இரண்டாம் பராந்தக சோழனுடைய இன்னொரு பேர் வந்து சுந்தர சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. கிபி பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அடுத்ததாக அறுநூத்தி பதினோரு கோடியில் அறுபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்ட ரைடுகளுடன் சென்னை ஒண்டர்லா பூங்கா முதல்வர் வந்து தொடர்ந்து வச்சிருக்காரு. என்னன்னா கொச்சி, பெங்களூரு, ஹைதராபாத், புவனேஸ்வர் ஆகிய நகரங்களை தொடர்ந்து ஒண்டர்லா ஹாலிடேஸ் நிறுவனத்தின் பிரபலமான ஒண்டர்லா பொழுதுபோக்கு பூங்கா தற்போது சென்னையில் அமைக்கப்பட்டுள்ளது. திருப்போரூரில் உள்ள இள்ளலூரில் அறுநூத்தி பதினோரு கோடியில் வந்து அறுபத்தி நாலு புள்ளி முப்பது ஏக்கர் பரப்பளவில் இந்தியாவினுடைய பிரபலமான பொழுதுபோக்கு பூங்காவில் வந்து ஒன்றான ஒண்டர்லா வந்து ஐந்தாவது கிளை தமிழ்நாட்டுடைய திருப்போரூரில் வந்து நிறுவியிருக்காங்க. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க இதெல்லாம்.
இந்தியாவின் இரண்டாவது பழமையான சேப்பாக்கம் எம் ஏ சிதம்பரம் மைதானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் நிறுவப்பட்டது. பிசிசிஐ தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்தின் முன்னாள் தலைவர் எம் ஏ சிதம்பரத்தின் பெயரை தாங்கிய இங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பிப்ரவரி பத்து முதல் டெஸ்ட் போட்டி வந்து நடைபெற்றது. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க இதெல்லாம். அடுத்ததா எஸ் விஸ்வநாதன் சென்னை துறைமுகத்தின் புதிய தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு. சென்னை துறைமுகத்தின் புதிய தலைவராக எஸ் விஸ்வநாதன் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் Inland Waterways Authority of India எனப்படும் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். யாருன்னு பார்த்தீங்கன்னா சுனில் பாலிவால். இந்த சுனில் பாலிவால் தான் முன்னாடி சென்னை துறைமுகத்துடைய தலைவராக பணியாற்றிருக்காரு. இப்போ தற்போது வந்து அந்த சுனில் பாலிவால் வந்து மத்திய உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் இருக்குல்ல, அதனுடைய தலைவராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அந்த உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் வந்து மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் Inland Waterways Authority of India அப்படின்ற கூடிய துறையின் கீழ் வந்து இப்போ தலைவராக வந்து நியமிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக மரங்களை கணக்கெடுக்கும் பணிக்காக தொண்ணூறு லட்சம் நிதியை வந்து ஒதுக்கி இருக்கிறது தமிழக வனத்துறை. எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோவை, திருப்பூர், திருச்சி, மதுரை, சேலம் ஆகிய ஆறு மாவட்டத்தில் மரத்தை வந்து கணக்கெடுக்கிற பணிக்காக தொண்ணூறு லட்சம் ரூபாய் வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க தமிழக வனத்துறை. அடுத்ததாக பணியாளர்களுடைய வேலை நேரத்துக்கு வந்து வழிகாட்டுமா கேரளா அப்படின்னு ஒரு எடிட்டோரியல். அதில் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் வரையறுக்கப்பட்ட பணி நேரத்துக்கு பின்பு மேலதிகாரிகளிடம் இருந்து வரும் அழைப்புகளையும் இணைய வழி வேலைகளையும் நிராகரிக்கும் உரிமைக்கான துண்டிக்கும் உரிமை மசோதா கேரளத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து தாக்கல் செஞ்சு இப்போ வந்து அது மேலே கவனம் வந்து ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்குது. என்னென்னா ஒருவேளை இது வந்து சட்டமாக இயற்றப்பட்டுச்சு அப்படின்னா பிரான்ஸ், பெல்ஜியம், அயர்லாந்து நாடுகளுக்கு அடுத்தபடியாக இந்த சட்டத்தை இயற்றிய முதல் மாநிலம் அப்படின்ற அந்தஸ்தை வந்து கேரளம் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்த இந்திய இளைஞர்கள் வாரத்துக்கு எழுபது மணி நேரம் வரை வேலை செய்ய வேண்டும் என்று இன்ஃபோசிஸ் நிறுவனத்தின் தலைவர்களில் ஒருவரான நாராயணமூர்த்தி வந்து கூறியிருக்காரு. ஸோ இதை வச்சு பார்க்குற பணியாளர்கள் ஓய்வு நேரத்தை அனுபவிப்பதும் வேலை செய்யும் இடத்தில் கண்ணியமாக நடத்தப்படுவதும் அவர்களின் அடிப்படை உரிமை என்பதை கேரள மசோதா வந்து வலியுறுத்துகிறது. வேலை நேரத்தை தாண்டி வீட்டுக்கு வந்து வேலை செய்கிறது வந்து சரி கிடையாது. அவங்கள வந்து அவங்க வேலை நேரத்தை தாண்டி வந்து வேலை வாங்குறீங்க, அதனால் அவங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த மசோதாவில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதே போல் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் வேலை நேரம் தவிர பிற நேரங்களில் ஓய்வை அனுபவிப்பது, தூங்குவது, நேர அதாவது தூங்கும் நேரத்தை வந்து அனுபவிப்பது போன்றவை நேரடியாக சொல்லப்படாவிட்டாலும் சட்டக்கூறு இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நாலின் சாரம் சதங்கள் அதனை வலியுறுத்துவதாக ஏற்கனவே நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஆர்டிகல் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நாலு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய அரசமைப்பு சட்டத்தில் வேலை நேரம் தவிர பிற நேரத்தில் வந்து ஓய்வு அனுபவிப்பதும் தூங்குற நேரத்தை அனுபவிப்பதும் அவங்களுடைய சொந்த உரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் கேரள அரசு வந்து ஒரு மசோதா வந்து இயற்றிருக்காங்க. என்னென்னா, அங்கே வேலை நேரத்தை வந்து தவிர்த்து எழுபது மணி நேரம் வந்து அவங்க வாரத்துக்கு வேலை செய்யணுமா, அந்த நேரத்தை தவிர்த்து மீதி நேரத்தில் வந்து வேலை வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு மசோதா வந்து நிறைவேற்றிருக்காங்க. அது இன்னும் சட்டமாக மாறலை, சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அமெரிக்காவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே கத்தோலிக்க ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடி. அமெரிக்காவின் முப்பத்தி ஐந்தாவது ஜனாதிபதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று முதல் அறுபத்தி மூன்றில் இவர் படுகொலை செய்யப்படும் வரை பணியாற்றினார். அப்போது கத்தோலிக்க ஜனாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் எஃப் கென்னடி. இந்த ஜான் எஃப் கென்னடி தான் என்ன சொல்லியிருப்பார்னா, நாடு என்னது நாடு என்ன எனக்கு செய்தது என்று கேட்காதே, நாட்டுக்கு நாம் என்ன செய்தோம் என்று கேள் அப்படின்னு ஜான் எஃப் கென்னடி வந்து ஒரு வாசகம் சொல்லியிருப்பார்.
அவங்க கேட்டிருக்காங்க
அடுத்ததாக ஒரு கோட்ஸு, செய்ய வேண்டியதை செய்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தராமல் இருக்கலாம், ஆனால் அது உங்களை சிறந்தவராக மாற்றும்.
அது எவன் சொன்னா
ஜார்ஜ் பெர்னாட் ஷா வந்து சொல்லியிருக்கார். சைபர் பாதுகாப்புக்காக புதிய செல்போனில் சஞ்சார் சாத்தி செயலியை நிறுவ வேண்டும். ஸ்மார்ட் போன் நிறுவனங்களுக்கு வந்து மத்திய அரசு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. சைபர் பாதுகாப்பு காரணங்களுக்காக சஞ்சார் சாத்தி செயலியை புதிய செல்போன்களில் கட்டாயம் நிறுவ வேண்டும் என்று ஸ்மார்ட் போன் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு வந்து உத்தரவிட்டிருக்கு. உலகின் மிகப்பெரிய தொலைத்தொடர்பு சந்தைகளில் ஒன்றாக இந்தியா உள்ளது. இங்கு மட்டும் நூற்றி இருபது கோடி சந்தாதாரர்கள் வந்து இருக்காங்க. ஸோ சஞ்சார் சாத்தி செயலியை வந்து புதிய செல்போன்களில் நிறுவ பிறகே விற்பனைக்கு அனுப்ப வேண்டும்.
அதெல்லாம் இல்லை, நீ என்ன கதை சொல்லிட்டா?
இதனை முன்னணி ஸ்மார்ட் போன் நிறுவனங்கள் தொண்ணூறு நாட்களுக்கு வந்து உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு மத்திய அரசு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. சஞ்சார் சாத்தி செயலி கடந்த ஜனவரியில் வந்து அறிமுகம் செய்யப்பட்டது.
அது எதனா பண்ணி காலேஜ் காலேஜ்
அன்றிலிருந்து இது வரைக்கும் ஒரு ஏழு லட்சம் செல்போன் திருட்டை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. சஞ்சார் சாத்தி இந்திய தொலைத்தொடர்பு துறையின் முயற்சியாகும்.
நான் போய் கேட்டு
இது குடிமக்களுக்கு செல்போன் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு மேம்படுத்த ஒரு வெப் போர்ட்டல் மற்றும் செல்போன் செயலியை வந்து வழங்குகிறது. ஸோ இப்போ சஞ்சார் சாத்தி செயலியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது மூலமாக வந்து நம்ம தொலைஞ்ச ஃபோனை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விழிப்புணர்வு வந்து மக்கள்கிட்ட வந்து ஏற்படும், செல்ஃபோன் பாதுகாப்பு விழிப்புணர்வு. உலக சிறுதானிய உற்பத்தியில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. ஆசிய நாடுகளில் இந்தியாவின் பங்களிப்பு மட்டும் எண்பது சதவீதம். ராஜஸ்தான், மகாராஷ்டிரா மாநிலங்கள் முக்கிய இடங்களை வகிக்கின்றன. அப்போது தமிழ்நாடு சிறுதானிய உற்பத்தியில், ஒட்டுமொத்த சிறுதானிய உற்பத்தியில் தமிழ்நாடு வந்து மூணாவது பிளேஸில் இருக்குது. ஆனால் ராகி உற்பத்தியில் தமிழ்நாடு ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலக்கடலை உற்பத்தியில் சீனா முதலிடத்திலும் இந்தியா, நைஜீரியா ஆகியவை அடுத்தடுத்த இடங்களிலும் உள்ளன. இந்தியாவில் முப்பத்தி ஏழு சதவீத பங்களிப்புடன் குஜராத் முதலிடத்தில் உள்ளது. அதே போல் தமிழ்நாடு நிலக்கடலை உற்பத்தியில் வந்து தேர்டு பிளேஸில் இருக்காங்க. அப்போது எதில் தேர்டு பிளேஸு? ஒட்டுமொத்த சிறுதானியத்திலையும் தேர்டு பிளேஸு, நிலக்கடலையில் தேர்டு பிளேஸில் இருக்காங்க தமிழ்நாடு. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் இந்தியாவின் மிக நீளமான கண்ணாடி நடைபாலம் திறப்பு. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் இந்தியாவின் மிக நீளமான கண்ணாடி நடைபாலம் வந்து மக்கள் பயன்பாட்டுக்காக திறக்கப்பட்டுள்ளது. ஸ்கைவாக் என்று அழைக்கப்படும் இந்த கண்ணாடி நடைபாலம் விசாகப்பட்டினத்தில் மனதை கவரும் கைலாசகிரி மலை உச்சியில் வந்து அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரம் அடி உயரத்தில் ஐம்பத்தி ஐந்து மீட்டர் நீளத்தில் கேன்டிலிவர் பாலமாக இது வந்து கட்டப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. விசாகப்பட்டினம் மாநகர வளர்ச்சி ஆணையத்தால் ஏழு கோடி செலவில் வந்து இந்த பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இப்பாலத்தின் கண்ணாடி வந்து ஜெர்மனிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதா சொல்லியிருக்காங்க. அப்போது உலகின் இந்தி சாரி இந்தியாவின் மிக நீளமான கண்ணாடி நடைபாலம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில்.
ஸோ டிசம்பர் இரண்டாம் தேதிக்கான தினமணி மற்றும் இந்து தமிழ் இருந்த முக்கியமான நியூஸ் வந்து அவ்வளோதான். தொடர்ந்து சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.